Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்யூஸில் வந்து இன்றைக்கி வந்து மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணி பக்கத்தில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் போயிருந்தோம். சிவா டெக்ஸ்டைல்ஸில் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து நிறையா சகோதரிகள்லாம் கேட்டிருந்தாங்க, ஒரு 1000லேருந்து 2000க்குள்ளே உள்ள பட்டு சாரீ, ஆர்ட் சில்க், ஃபேன்சி சாரீஸ்லாம் காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க, வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீஸ்லாமே பாருங்கள். அழகாக பாடிக்கு ஒரு கலர் வந்து அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்து பார்டர் கலர் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இதெல்லாமே ஒரு 1000லேருந்து 2000க்குள்ளே தான் உள்ள சாரீஸ் தான் இதெல்லாமே. குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸுக்கு, ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் கட்டுறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். பட்டு சேலை வந்து எடுக்க முடியாத பட்சத்தில் இது மாதிரி ஆர்ட் சில்க் சாரீஸ் எடுத்து கட்டிக்கிறலாம் இல்லையா?
சாமுந்திரிகா பட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சாரீ இப்போ நான் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சாமுந்திரிகா பட்டு. இது ஃபேன்சி ஆர்ட் சில்க் சாரீஸ். இதெல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் கொட்டி கிடக்கு தான் சொல்ல முடியும். அவ்வளோ இருக்குது சிவா டெக்ஸ்டைல்ஸில். ஸோ இது வரைக்கும் சிவா டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணலன்னா விசிட் பண்ணுங்கள், அள்ளிட்டு தான் போவீங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்கிறீங்களா இதெல்லாம் என்ன சாரீஸ்னு கொஞ்சம்?
சாமுந்திரிகா சாரீஸ்ங்களா, குபேர பட்டுங்களா, டிஷ்யூ சாரீஸ்ங்களா, ஃபேன்சி சில்க் சாரீஸ்ன்னு சொல்லலாம்.
ஏதாவது ஒரு சாரீ.
இதான் உடைச்சி இது கான்ட்ராஸ்டாக இருக்குது.
சாமுத்ரிகா.
இந்த சாமுந்திரிகா பட்டோட கலரும் டிசைனையும் பாருங்கள்.
இது
சாரீஸு, முந்தி, ப்ளவுஸு வந்து கைக்கு தர வரும் பார்டர்.
ஆ.
இது ப்ளவுஸ்.
2150 ரூபா. அதே மாதிரி வேறு சாரீஸ்லாம் எடுத்து காட்டுங்கன்னு சொன்னேன் அந்த பிரதர்கிட்ட. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. 1630 ரூபா.
1500. Maximum இந்த சாரீஸ் எல்லாமே அந்த ரேட்டில் தான் இருந்தது.
இது கோல்டு சாரீஸ், டிஷ்யூ சொல்லுவாங்க.
1500. ஓ, சூப்பராக இருக்கு இது.
Copper with gold contrast.
Tissue silk இது.
1400. இது என்ன saree name sir?
Tissue sarees, fancy sarees.
Tissue sarees.
Kubera பட்டுன்னு இது டிஷ்யூ மாடல் வந்து செல்ஃப் பார்டர் வரும்.
ஓ, நல்லா இருக்கு. 1630.
1630.
1630.
ஏ, அதுல 1500 ரூபா இருக்காத? நீ இப்ப போட்டிருக்கேல பட்டு இருக்கா?
1500.
இது வந்து சாமந்தி போட்டு ப்ளவுஸ் ஆரி ஒர்க் வரும்.
ஓ, காட்டுங்க. சாமுத்திரிக்கப்பட்டு ஆரி ஒரு ப்ளவுஸு.
முந்தி இது சாரி ஃபுல்லாக
என்ன ரேட்டு?
2880 வரும்.
2880.
Green colour.
Neck
கைக்கு பார்டர்
இது ஸ்லீவ். சாமுத்திரிகா. மேம், நீங்கள் ஓப்பன் பண்ணது என்ன சாரி? அதுவும் சாமுத்திரிகா.
எல்லாமே இப்போ உங்களுக்கு இவங்க காமிச்சாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாக்குறீங்களா?
ஓ, அது ஒரு காட்டுங்க,
இருங்க ஒரு
வீடியோ எடுத்துக்கிறேன்.
முந்தி முந்தி இது.
ம், இது ப்ளவுஸா?
இது வந்து உள்
ஓகே.
சேலை 1500.
Rate ma'am? 1500. இப்போ லேட்டஸ்ட்டாக ஏதாவது வந்தது மாதிரி காட்டுங்க.
லேட்டஸ்ட்டாக நல்லா இருக்கும். டிஷ்யூஸ் இருக்கும், செல்ஃப் பார்டர் கோல்டு, அதுலேயும் லெவல் இருக்குது.
டிஷ்யூ.
ஃபேண்டா கலர் இருக்குது, இன்னொரு லெவல் இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
2000க்குள்ளே வரும். 1700, 1890 வரும்.
1700. இதை பார்த்துக்கிறேன். 1800, 1890, 1890, 1560.
1560 வரும். இது silk cotton, fancy
fancy ஆடு. silk காட்டனா?
silk cotton price வந்து பார்த்தா 1440 வருது.
இது 1290 silk cotton.
1290 வருது.
ஆரணி பட்டு.
ஆரணி பட்டு.
ஆமாம், நல்லா இருக்கும். சாஃப்டாக நைஸாக இருக்கும்.
ஆரணி பட்டு.
அந்த கலரே வேணும் எனக்கு.
ஆரணி பட்டு.
நான் அதே எடுத்துன்னு போயிடுறேன். நீ டீ குடி போயிட்டு அப்போ நான் பில் போட்டு வந்துருப்பேன்.
960. 960. ஆரணி பட்டு. இது எவ்வளவு இது?
கப்பெல்லாம் வந்து காம்போ
கப்புள்ஸ் பேக்கிங்.
Okay okay, combo set.
செட்ஸ்லாம் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இது மாதிரி செட்ஸ் எடுக்கலாம்.
வேட்டி, சட்டை, சேலை.
இது வந்து 2500 ரேட் உள்ளது. இப்போ வந்து குறைஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
1300.
1300 combo set.
1300 ரூபாய் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் 2500 மதிப்புள்ளது.
Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.
Okay friends, video பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.
வச்சிருக்கியாடா?